Hi friends, welcome to my channel Rangoli and health tips. இன்னைக்கு இந்த வீடியோவில் கருப்பு உளுந்தின் நன்மைகள் மற்றும் அதன் மருத்துவ பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நோய் எதிர்ப்பு சக்தி பெரியவர்களை விட குழந்தைகளுக்கு சற்று குறைவாகவே இருக்கும். இதன் காரணமாக குழந்தைகள் அடிக்கடி ஏதாவது ஒரு நோய் தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்க. கருப்பு உளுந்தில் நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கும் சத்துக்கள் நிறைந்துள்ள ஒரு உணவாக இருக்குது. அதனால் இந்த உளுந்தை கொண்டு செய்யப்பட்ட உணவை குழந்தைகள் அடிக்கடி சாப்பிட செய்வதன் மூலம் அவர்களின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. உளுந்து என்றாலே வெள்ளை உளுந்து தான் என்றாகிவிட்டது. தானியங்களில் 17 அமினோ அமிலங்கள் உள்ள ஒரே தானியம் உளுந்து தான். உளுந்து ஓர் ஆற்றல் மிக்க பருப்பு. அதை சாப்பிடுவதால் நம் உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் கிடைக்குது. உளுந்தில் புரதம், கொழுப்பு, விட்டமின் பி மற்றும் கார்போஹைட்ரேட் சத்துக்கள் அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எலும்பு வலுப்பெற உளுந்து சாப்பிடுதல் மிகவும் நல்லது. நோய் தொற்றுகளிலிருந்து மீண்டவர்கள் உடல் நலம் தேர உளுந்தங்கஞ்சி சாப்பிட உடல் நலம் விரைவில் தேரும். பொதுவாகவே உளுந்து வைத்து இட்லி, தோசை, வடை, களி என பல செய்வது வழக்கம். உளுந்து என்றாலே அனைவருக்கும் ஞாபகத்தில் வருவது அதன் மருத்துவ குணங்கள் தான். பெண்கள் பூப்படையும் சமயம், அதனால்தான் உளுந்து வைத்து களி செய்து கொடுக்கிறாங்க. 100 கிராம் உளுந்தில் கிட்டத்தட்ட 18 கிராம் நார்ச்சத்து இருக்கு. பெண்களுக்கு மாதவிலக்கு நின்ற பிறகு எலும்புகளுக்கு வலு சேர்க்கவும், பருவமடைந்த பெண்களின் கருப்பை பலம் சேர்க்கவும் உதவும் உணவு உளுந்து தான். இதை வாரத்துக்கு 3 முறை கஞ்சியாகவோ அல்லது களியாகவோ சாப்பிடணும். வாலிப வயதினருக்கு பின்னாளில் ஆண்மை குறைவு பிரச்சனை வராமல் இருக்க வாரம் இருமுறை உளுந்தங்கஞ்சி அல்லது களி சாப்பிடணும். குறிப்பாக கருப்பு உளுந்து ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு மலட்டுத்தன்மை வராமல் தடுக்கவும், எலும்பு பலவீனம் ஏற்படாமல் காக்கவும் வாரம் 3 முறை உளுந்தங்கஞ்சி அல்லது களி சாப்பிடுவது நல்லது. கருப்பு உளுந்தின் தோலில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சம அளவில் உள்ளது. உளுந்து தோலில்தான் நன்மைகள் செய்யும் பாக்டீரியாக்கள் அதிகம் உள்ளன. இட்லி மாவு புளிக்க இதுதான் காரணம். குறிப்பாக பெண்களுக்கு உளுந்து ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் சிரமங்களிலிருந்து தப்பிக்க உளுந்தங்கஞ்சி பெரிதும் உதவுது. இது தவிர உடல் எடை கூடவும், சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளை அகற்றவும், எலும்புகளை பலப்படுத்தவும் உளுந்தங்கஞ்சி சிறந்ததாக விளங்குது. ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்தம்பருப்பை பாலில் 1 மணி நேரம் ஊற வச்சு அரைத்து முகத்தில் இருக்கும் கரும்புள்ளிகள் மீது 10 நிமிடங்கள் காய வைத்து பின் கழுவி வர கரும்புள்ளிகள் விரைவில் மறையும். உளுந்தம்பருப்பை அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டது. இதனால் மூட்டுகளில் ஏற்படும் அலர்ஜி மற்றும் தசை வலிக்கு உளுந்தம்பருப்பை உணவில் சேர்த்து கொள்ளணும்.
உளுந்தங்களி சாப்பிடுவதால் நம் உடலிற்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கின்றன. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஆரோக்கியத்தை அள்ளித்தரும் ஒரு உணவாக உளுந்தங்களி இருக்கு. இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி, மூட்டு வலி போன்றவற்றிலிருந்து விடுபட உளுந்தங்களி உதவுது. உளுந்தங்களியில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளது. உடலில் இரத்தம் குறைவாக இருப்பவர்கள் உளுந்தங்களி சாப்பிட உடலில் இரத்தம் அதிகரிக்கும். உளுந்தங்களி சாப்பிடுவதால் தலைமுடி உதிர்தல் சரியாகும். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். செரிமானத்தை கட்டுக்குள் வைத்திருக்கும். கல்லீரல் செயல்பாட்டிற்கு உதவும். உடல் சூடு தணியும். மேலும் சைனஸ் நோய் இருப்பவர்கள் வெள்ளை கரைசலுடன் சுக்கு பொடியை சேர்த்து களி தயார் செய்து சாப்பிடலாம். சிறுநீர் பையின் உள் அடுக்குகளில் ஏற்படும் வீக்கம் குறையும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக தொற்றுகளை தவிர்க்கும். உடல் பலவீனம் குறையும். நரம்பு மண்டலம் சார்ந்த கோளாறுகளுக்கு நல்லது. அதனால் குடல் கோளாறுகளுக்கு நல்லது. அதனால் குடல் இயக்கத்தை சரியாக்குது. குழந்தை பெற்ற தாயின் பால் சுரப்பை அதிகரித்து பாலின் தரத்தையும் அதிகரிக்கும். PCOS கொழுப்பு கட்டி பிரச்சனை உள்ள பெண்களுக்கு நல்ல நிவாரணம் தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.